அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரமடைவார். கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில பயணம் செய்ய போகிறார். சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவானை சொல்லலாம். சனி பகவானினுடைய அமைப்பு ஒருவருக்கு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெற்றியையும் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது வக்ரம் நடைபெற்று ஒன்பதாவது வீட்டிற்கு சூரிய பகவான் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவாங்க. கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில சூரிய பகவான் பயணம் செய்கிறாங்க. ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு இந்த வக்ரகாலத்துல தொழிலில் இருந்து வந்த தடைகள், பாதிப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பண கஷ்டமும் தீரும். கடுமையான நெருக்கடியில இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானால பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா சனிக்கிழமைகள்ல அசைவம் சாப்பிட்றத முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்குவதன் மூலமா ஓரளவுக்கு உங்களுடைய தாக்கத்தை, உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை உங்களால் க ஓரளவுக்கு குறைக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி காலம் முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னாலும் கூட பேசக்கூடிய வார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் இந்த வக்ர பெயர்ச்சியில் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு தடைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்கள் தனுசு ராசியினருக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத கருத்து வேறுபாடுகளுக்கு பிறகு மீண்டும் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய தோற்றத்துல மெருகு கூட செய்யும். உங்களுடைய மனதின் தெளிவு உங்களுடைய முகத்துல வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வரக்கூடிய இந்த காலகட்டத்துல, அதாவது ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் முதல் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து தொடர்பான விஷயங்கள் ஒரு தீர்வுக்கு வர ஆரம்பிச்சிடும். உடன்பிறப்புடனான பிரச்சனைகள் இந்த காலத்தில் தொடரதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் பொறுமையான அணுகுமுறையை கடைபிடிக்க பாருங்க. இது உங்களுக்கு கவலையையும் சில நேரத்தில் கொடுக்கலாம். இருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்க எதிரிகளை வெல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு இது ஒரு அனுகூலமான காலமாகவும் இருக்கலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படிங்கிற காரணத்தால உங்களுடைய மகிழ்ச்சி சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலையில நீங்க பற்றில்லாமலும் இருப்பீங்க. குழந்தைகளிடம் நீங்க உங்களுடைய ஈகோ மனப்பான்மையை காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தினுடைய ம மத்தியம பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த காலம், இந்த வக்ர பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது நான்கு மாத காலம் இருக்கும். ஜூலை முதல் நவம்பர் வரைக்கும் இருக்கும். ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க பெற்றாலும் செப்டம்பர் நவம்பர் இந்த இரண்டு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் பயனுள்ள பல காரியங்களுக்காக நீங்கள் நிறையவே செலவு செய்வீங்க. இருந்தாலும் உங்களுடைய நிதி சுமையும் பார்த்தீங்கன்னா மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். உங்களுடைய சொந்த ஊரில் இருந்து வேறு இடங்களுக்கு மாற நீங்கள் விருப்பப்படுவீங்க. இந்த காலம் உங்களுடைய மன அமைதி குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார நிலை மிதமாகத்தான் இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, ரொம்ப குறைவாகவும் இருக்காது, மிதமாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டி வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியம் ரீதியாக கவனமாக இருங்க. தந்தை வழி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளினுடைய தேவைக்காக நீங்க பணத்தை செலவும் செய்வீங்க. கடன் வாங்கக்கூடிய கட்டாயம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி பணப்புழக்கம் திடீரென்று அதிகரிக்கவும் செய்யும். வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பண வருவாய் இருக்கத்தான் செய்யும். நீங்க இடமாற்றம் அப்படி இல்லைன்னா முதலீடுகளை விற்கக்கூடிய வகைகளில் செலவுகளை மேற்கொள்ள நேரிடலாம். அதே போல பங்கு வர்த்தக விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க.
இந்த காலத்துல தொழில் கூட்டாளிகள் மூலமா பணம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, தொழிலோ வியாபாரமோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டாளிகள், நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்கள் மூலமா உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ ஸ்திரப்படுத்துவீங்க, விரிவுபடுத்துவீங்க. இந்த காலம் நீங்க புதிய கூட்டு தொழிலில் இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கிரக நிலைகள் சுட்டி காட்டுது. அந்த இருக்கக்கூடிய வாய்ப்பை கிரகங்கள் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் யுத்திகளை மறுபரிசீலனை செய்யறதுக்கும் தொழிலை விரிவுபடுத்த புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் காணப்படக்கூடிய சவால்களை தற்காலிகமாக பயத்தையும் பதட்டத்தையும் அளிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தற்காலிகமான ஒரு பயமும் பதட்டம் தான், இது வந்து நிரந்தரம் கிடையாது. அதனால அதை நினைத்து நீங்கள் கவலையும் கொள்ள வேண்டாம். அதே மாதிரி அரசு அதிகாரிகள் மூலமாக சில சிக்கல்கள் அப்படி இல்லைன்னா வழக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. கடந்த கால சந்தை பங்கீட்டு வீழ்ச்சியில இருந்து இந்த காலத்தில் ஓரளவிற்கு மீட்சி அடைவீங்க. சந்தை பங்கை மீட்டெடுக்கிறதுல வாடிக்கையாளர்கள் திருப்தி அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். தொழிலில் உங்களுடைய இலக்கு அப்படி இல்லைன்னா நீண்ட கால கண்ணோட்டத்தை பொறுத்து உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கலாம். இந்த காலம் உங்களுக்கு மன அழுத்தம் அதிக அளவில் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கலாம். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளும் இருக்கலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை உங்களுக்கு இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உண்ணக்கூடிய உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தை பராமரிக்க தொடர்ந்து எளிய உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. அப்படின்னாலும் கல்வி கற்க கல்வி கற்கக்கூடிய போது நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆசிரியர்கள் அப்படி இல்லைன்னா வழிகாட்டிகளுடனான உறவு அப்படின்னு வரும்போது கலவையான பலன்களை நீங்கள் காண்பீங்க. புதிய நண்பர்கள் மூலமாக கவன சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அதனை தவிர்க்க வேண்டியது அவசியம். கல்வியில கவனம் செலுத்த வேண்டும். வெளிநாடு சென்று படிக்க நினைக்கக்கூடிய ஒரு சில மாணவர்கள் தங்கள் விரும்பக்கூடிய கல்வி நிறுவனத்துல சேர்க்கை கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோக வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் உங்களுடைய சக பணியாளர்கள் அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பழக வேண்டியது முக்கியம். மேலதிகாரிகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையலாம். அதனால கவனமாக இருங்க. தொழில் நிபுணர்களுக்கு இந்த காலகட்டம் சவாலான காலகட்டமாகவே இருக்கும். பணியிடத்துல பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா முன்னேற்றம் இருந்தாலும் சக பணியாளர்கள் எதிரிகள் போல செயல்படுவாங்க. பயமும் பதட்டமும் உங்களை ஆட்கொள்ளலாம். பணியில வெற்றி பெற பயம் மற்றும் பதற்றத்தை நீங்க கைவிட வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க.
உத்தியோகத்தின் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம், தொழில், மேலதிகாரிகள் மற்றும் அரசாங்கத்தினுடைய குறுக்கீடு இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. காதல் மற்றும் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உறவு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை காரணமாக பிரச்சனை வரலாம். அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உறவுல பிரிவுகள் கூட சாத்தியம்தான். கொஞ்சம் கவனமாக இருங்க.